முதல் உலகப் போரின் போது ஐரோப்பிய நாடுகள் எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோல பார்ப்போமா? அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு பக்கத்துல இருக்க நாடு போர்ச்சுகல். ஐரோப்பாவோட கழுத்து பகுதியில் இருக்க நாடு ஸ்பெயின். ஐரோப்பா கண்டத்துல ரொம்ப அழகான நாடு பிரான்ஸ். போர்ச்சுகல் கல்லை ஞாபகம் வச்சுடுங்க. ஸ்பெயின், ஸ்பெயின்ல வர பெயினை ஞாபகம் வச்சுடுங்க. கல் எடுத்து எறிஞ்சா பெயின் வலி எடுக்கும். பிரான்ஸ் ரான், வலி எடுத்தா நம்ம என்ன செய்வோம்? ஓடுவோம். பிரான்ஸ் ஓடுதல். இத்தாலினா எலி. ஐரோப்பாவோட வால் பகுதி தான் இத்தாலி. இதை ஷார்ட்டா எலி ஞாபகம் வச்சிடலாம். இந்த எலியோட தலைக்கு மேல இருக்கிறது சுவிட்சர்லாந்து. சுவிட்சுன்னு நம்ம ஞாபகம் வச்சிடலாம். சுவிட்சர்லாந்துக்கு மேல இருக்கிறது ஜெர்மனி. ஜெம் அப்படின்னு ஞாபகம் வச்சிடலாம். எலி சுவிட்சை போட்டோன்னா அங்கங்க ஓடுது. ஓடின வேகத்துல ஜம், ஜம்முக்குள்ள போய் விழுது ஜெர்மனி. ஜம்மு மேல பட்டதால எலிக்கு அருவருப்பாயிற்று. அதனால அது லக்ஸ சோப்பை போட்டு குளிக்குது. அதுதான் லக்சம்பர்க். லக்ஸ சோப்பு போட்டு மணத்ததால அந்த மணம் வித்தியாசமா இருந்து திருப்பி அங்கங்கேயே ஓடுது எலி. அப்ப அது ஒரு பெல்லுக்கு மேல போய் தட்டுது. அதுதான் பெல்ஜியம். பெல்லுக்கு மேல போய் தட்டுனதால ஏதோ அலாரம் அடிக்கணும் பயந்து எலி திருப்பி அங்கங்கே ஓடுது. அங்கங்கே ஓடின எலி ஒரு நெட்டுக்குள்ள போய் ஒளிக்குது. அதுதான் நெதர்லாந்து. நெட், நெதர்லாந்து. அந்த நெட்டுக்குள்ள ஒரு ஆமை இருக்கு. அதை பார்த்த எலி மீண்டும் ஓட ஆரம்பிக்குது. ஆமை பார்த்து பயந்து ஓடின எலி டென்னுக்குள்ள போய் ஒளிக்குது. அதான் டென்மார்க். பிரான்ஸுக்கும் ஜெர்மனிக்கும் நடுவுல லக்சம்பர்க், அது பக்கத்துல பெல்ஜியம், பெல்ஜியத்துக்கு மேல நெதர்லாந்து, ஜெர்மனில இந்த வால் மாதிரி வர பகுதியில டென்மார்க். ஐரோப்பாவின் இந்த பகுதியை சிங்கத்தோட தலைப்பகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். நார்வே, நார்வே சிங்கத்தோட தலைப்பகுதியில இருக்க முடியில இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து இருக்க நாடு ஸ்வீடன். வாய்ப்பகுதியில இருக்கிறது பின்லாந்து. ஐரோப்பாவில் சிங்கத்துக்கு வாயில என்னெல்லாம் இருக்குன்னா பல்லு பின்னு போல குத்திட்டு இருக்கதான் பின்லாந்து. அந்த பல்லை வச்சு சிங்கம் ஸ்வீட்டை சாப்பிடும். ஸ்வீட்ல இருக்க பேப்பரை நாறு நாரா கிழிச்சு போட்டுறதான் நார்வே. பின்லாந்து, ஸ்வீடன், நார்வே. ஐரோப்பா கண்டத்துக்கு வெளியே ஒரு டிராகன் இருக்குங்க. அது ஒரு முட்டையும் போட்டு வச்சிருக்கு. டிராகனும் டிராகனுக்கு முட்டையுமா பார்க்க அழகா இருக்குப்பா. அந்த டிராகன் தான் கிரேட் பிரிட்டன், இங்கிலாந்து அல்லது யுனைடெட் கிங்டம். இங்கிலாந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது டிராகனுக்கு ஷேப்ல இருக்கு. அது பக்கத்துல அது போட்டு வச்சிருக்க முட்டை அயர்லாந்து. துருக்கியை தான் நம்ம ஆட்டோமன் எம்பையர்னு சொல்றோம். இந்த டக்கு ஷேப்ல இருக்கிறது பிளாக் சீ, கருங்கடல். பிளாக் சீக்கு பேக்ல பல்கேரியா. பிளாக் சீக்கு பேக்ல பல்கா இருக்கு. டக்குக்கு பேக்ல பல்கா இருக்கு. அதான் பல்கேரியா. இந்த டக்குக்கு பேக் பகுதிக்கு மேல இருக்கிறது ருமேனியா. ஏட்ரியாட்டிக் கடல்ல நாக்கு மாதிரி இருக்கிறது கிரீஸ். கிரீஸ் போட்டாதான் பல்கேரியானா பல்கு பல்கா இருக்கிறது. ருமேனியா மேனி ஆகும். கிரீஸுக்கு பக்கத்துல இருக்குது அல்பேனியா. அல்பேனியாவுக்கு மேல செர்பியா. செர்பியாவுக்கு பக்கத்துல மாண்டினிக்ரோ. இதெல்லாம் பால்கன் நாடுகள். உலகிலேயே பெரிய நாடு ரஷ்யா. இந்த லார்வா ஷேப்ல இருக்க கடல் காஸ்பியன் கடல். லார்வா ஷேப்ல இருக்க காஸ்பியன் கடலுக்கு கீழே இருக்கிறது பர்சியா. டர்க்கிக்கு கீழே இருக்கிறது அரேபியா. டர்க்கிக்கு இந்த பக்கத்துல இருக்கிறது சைப்ரஸ். அல்பேனியா கீழே இருக்கிறது மால்டா.
ஐரோப்பா கண்டத்துக்கும் ஆப்பிரிக்கா கண்டத்துக்கும் இடையில இருக்கிறது மெடிடேரியன் சி, மத்திய தரை கடல். ஆப்பிரிக்காவை எடுத்துக்கிட்டோம்னா அதில் உள்ள முக்கியமான காலனிகள் Morocco, Algeria, Tunisia, Libya, Egypt. இவையெல்லாம் முதல் உலகப் போரில் ஒவ்வொரு நாடுகளோட காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருந்துச்சுங்க. பிரான்ஸுக்கு கண்ட்ரோலில் மொராக்கோவும் அல்ஜீரியாவும் துனிசியாவும் இருந்துச்சு. மால்டாவும் எஜிப்டும் சைப்ரஸும் பிரிட்டனோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. டாப்ல இருக்க ஐஸ்லாந்து டென்மார்க்கோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. பின்லாந்து ரஷ்யாவோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. முதல் உலகப் போர் தொடங்குறதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் பிரான்ஸ், இத்தாலி, ரஷ்யா, டென்மார்க் ஆகிய நாடுகள் பல்வேறு காலனி நாடுகளை அமைத்திருந்தன. முதல் உலகப் போர் நடந்தப்போ எந்தெந்த நாடுகள்லேருந்து எந்தெந்த தலைவர்கள் பங்கு பெற்றாங்கன்னு பார்ப்போமா? David Lloyd George. இவர் 1916ல இருந்து 1922 வரை இங்கிலாந்தோட பிரதமராக இருந்தார். இவர் வேல்ஸ்ல இருந்த லிபரல் கட்சியின் அரசியல்வாதி ஆவார். முதல் உலகப் போரின் போது இங்கிலாந்தை வழிநடத்தியதற்காகவும் சமூக சீர்திருத்த கொள்கைகளுக்காகவும் தேசிய காப்பீடு சட்டம் உட்பட பல்வேறு சட்டங்களை இயற்றியதற்காகவும் பாரிஸ் அமைதி மாநாட்டில் அவரது பங்கிற்காகவும் ஐரிஷ் சுதந்திர அரசை நிறுவுவதற்கான பேச்சுவார்த்தைகளுக்காகவும் அறியப்பட்டார். இங்கிலாந்தில் இருந்த லிபரல் கட்சியோட கடைசி பிரதம மந்திரி. இவர் பிரதம மந்திரியாக இருந்த கடைசி ஆண்டுகளில் கட்சி மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. சார் நிக்கோலாஸ் செகண்ட் 18 மே 1868ல இருந்து 1918 ஜூலை 17 வரை ரஷ்யாவின் கடைசி அரசராக இருந்தார். 1894ல இவரோட தந்தையின் மரணத்தை தொடர்ந்து அவர் அரியணை ஏறினார். இந்த அரியணைக்கு தயாராக இல்லாத நிக்கோலஸ் வருத்தமாகத்தான் அரியணை ஏறினார். அதனாலவோ என்னவோ ஒரு திறமையற்ற அப்பாவி தலைவராக வகைப்படுத்தப்பட்டார். 1917ல தனது பதவியை ராஜினாமா செய்தார். முதல் உலகப் போரில் ரஷ்ய ராணுவத்துக்கு ஏற்பட்ட தோல்விகளால் நிக்கோலஸின் பொது ஆதரவு சரிந்து அவர் பதவி விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதன் மூலம் ரோமனோவ் வம்சத்தின் ஆட்சி ரஷ்யாவில் முடிவுக்கு வந்தது. இரண்டாம் கைசர் வில்லியம். இவர் 1888ல இருந்து 1918 வரை ஜெர்மனியின் மன்னராக இருந்தார். முதல் உலகப் போருக்கு பின் தனது முடியாட்சியை துறந்து நெதர்லாந்தில் வசிக்கலானார். வீமர் நகரத்தை தலைநகராக கொண்டு அமைத்த ஜெர்மனிய குடியரசு வீமர் குடியரசு என்று அழைக்கப்பட்டது. அவரது உடலும் ஜெர்மனியில் அடக்கம் செய்யலாகாது என்ற அவரது விருப்பத்திற்கிணங்க டூரன் நகரில் மறைந்தபோது அவரது உடல் அங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாம் கைசர் வில்லியம் உலக வரலாற்றில் ஒரு சர்ச்சைக்குரிய மனிதர். முதல் உலகப் போரில் ஜெர்மனி ஈடுபட காரணம் முதலாம் கைசர் வில்லியம். பிரான்ஸ் ஜார்ஜ் கிளமன்சோ. இவர் ஒரு அரசியல்வாதி மற்றும் பத்திரிகையாளர். மூன்றாம் குடியரசின் முதல்வராக மற்றும் முதலாம் உலகப் போரில் நேச நாடுகளின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியவர். முதல் உலகப் போருக்கு பின் நடந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கையை உருவாக்கியவர் கிளமன்சோ. இவருடைய உறுதியான மற்றும் இரக்கமற்ற போரின் நாட்டம் அவருக்கு வெற்றியின் தந்தை என்ற பட்டத்தை கொண்டு வந்தது. கிளமன்சோ பிரெஞ்சு அரசியலின் வலுவான மனிதர். விளாடிமிர் இலியிச் லெனின். இவர் ஒரு ரஷ்ய புரட்சியாளர், போல்ஸ்விக் சோசியலிக் கட்சியின் தலைவர், சோவியத் ஒன்றியத்தின் முதல் அரச தலைவரும் பின்னாளில் ஜோசப் ஸ்டாலினால் மார்க்சியம் லெனின் என்று விரிவுபடுத்தப்பட்ட லெனினியம் என்ற கோட்பாட்டின் நிறுவனரும் ஆவார். லெனின் ஒரு செயல் வீரராக விளங்கினார். ரஷ்யாவில் பொது உடைமை அரசை நிறுவதற்கு கண்ணும் கண்ணுமாக செயல்பட்டு காரல் மார்க்சின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை நடைமுறை அரசியலில் செயல்படுத்தினார். இவரது முயற்சியால் 1917 முதல் உலகமெங்கும் பொது உடைமை ஆட்சி தொடர்ந்து விரிவடைந்து வந்தது.
லெனின் முக்கிய அரசியல் தலைவராக விளங்கிய போதிலும் அவர் தமது புரட்சிகரமான எழுத்துக்களின் மூலமாக கணிசமான அளவுக்கு செல்வாக்கு பெற்றார். பிரான்ஸ் ஜோசப் அல்லது பிரான்சிஸ் ஜோசப் 1830லிருந்து 1916 வரை ஆஸ்திரியாவின் பேரரசர், ஹங்கேரியோட மன்னர். 1916ல் அவர் இறக்கும் வரை அவரது ஆட்சியின் ஆரம்ப பகுதியில் அவரது பகுதிகள் மற்றும் பிரதேசங்கள் ஆஸ்திரிய பேரரசு என்று குறிப்பிட்டிருந்தன. ஆனால் அவை இரட்டை முடியாட்சியாக மறுசீரமைக்கப்பட்டன. மே 1 1950 முதல் 1866 ஆகஸ்ட் 24 வரை ஜெர்மன் கூட்டமைப்பின் தலைவராக இருந்தார். 1916 ஜூன் 28ல் இளவரசர் பிரான்சிஸ் ஃபெர்டினண்ட் படுகொலை செய்யப்பட்டதன் விளைவாக ரஷ்ய பேரரசின் கூட்டாளியாக இருந்த செர்பியா ஆஸ்திரியாவுக்கு எதிராக ஹங்கேரியும் போரை அறிவித்தன. இந்த ஒன்றுக்கொன்று போரை அறிவிக்கும் கூட்டணியின் அமைப்பை செயல்படுத்தியதன் விளைவாக முதல் உலகப் போர் விளைந்தது. கிட்டத்தட்ட 68 ஆண்டுகள் தனது அரசியல் வாழ்க்கைக்கு பிறகு தனது பேரரான சார்லஸ் 1 மற்றும் 4 ஆகியோர் பதவியேற்றனர். உட்ரோ வில்சன் இவர் ஜனாதிபதி என்று அறியப்பட்டார். 1856ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி வர்ஜீனியாவின் ஸ்டாண்டனில் பிறந்தார். பிரிஸ்டன் பல்கலைக்கழகத்தின் தலைவராக இருந்தார். அதன் பிறகு நியூ ஜெர்சியின் ஆளுநராக பணியாற்றினார். பின்னர் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1914ஆம் ஆண்டு முதல் போர் வெடித்த போது வில்சன் நேச நாடுகளுக்கும் மத்திய சக்திகளுக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடத்த முயன்றபோது அமெரிக்கா நடுநிலையை அறிவித்தது. அவர் 1916இல் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்றார். ஐரோப்பா மற்றும் மெக்சிகோவில் நடந்த போர்களில் தனது நாட்டை எவ்வாறு காப்பாற்றினார் என்று பெருமையாக கூறினார். 1917 ஏப்ரல்ல அமெரிக்க வணிக கப்பல்களை மூழ்கடித்த கட்டுப்பாடற்ற நீர்மூழ்கி கப்பலின் கொள்கைக்கு பதிலளிக்கும் வகையில் வில்சன் காங்கிரசிடம் ஜெர்மனிக்கு எதிரான போர் அறிவிப்பை கேட்டார். வில்சன் பேரளவில் போர்க்கால அணி திரட்ட தலைமை தாங்கினார். மற்ற இராணுவ விஷயங்களை தளபதிகளுக்கு விட்டுவிட்டார். அதற்கு பதிலாக அவர் ராஜதந்திரத்தில் கவனம் செலுத்தினார். போருக்கு பிந்தைய சமாதானத்தில் அடிப்படையான நேச நாடுகளும் ஜெர்மனியும் ஏற்றுக்கொண்ட 14 புள்ளிகளை வெளியிட்டார். 1918ல நடந்த தேர்தல்கள் அவரது கொள்கைகளை அங்கீகரிக்கும் வாக்கெடுப்பாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் குடியரசுக் கட்சியினர் காங்கிரசின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டனர். நவம்பர் 18 நேச நாடுகளின் வெற்றிக்கு பிறகு வில்சன் பாரிசுக்கு சென்றார். அங்கு அவரும் பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு தலைவர்களும் பாரிஸ் அமைதி மாநாட்டில் அதிகம் பங்காற்றினர். வில்சன் லீக் ஆஃப் நேஷன்ஸ் என்ற பன்னாட்டு சங்கம் தொடங்குவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தார். அவர் கையெழுத்திட்ட வெர்சைல்ஸ் உடன்படிக்கையின்படி பன்னாட்டு சங்கம் என்ற அமைப்பு இணைக்கப்பட்டது. முதல் உலகப் போரில் அதிகமாக துண்டாடப்பட்ட நாடு துருக்கி. இந்த துருக்கி நாட்டின் தலைவர் ஐந்தாம் முகமது. முதல் மற்றும் இரண்டாம் பால்கன் போர்கள் முதல் உலகப் போருக்கு காரணமாக அமைந்தன. 18ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் துருக்கி தென்மேற்கு ஐரோப்பாவில் சக்தி வாய்ந்த ஒரு நாடாக திகழ்ந்தது. அதன் ராஜ்யம் பால்கன் பகுதிகளில் விரிந்து ஹங்கேரி முதல் போலந்து வரை சென்றது. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் துருக்கி எதிர்கொண்ட அரசியல் மற்றும் பொருளாதார நிலையற்ற தன்மை கிரீஸ் துவங்கி பல நாட்டினரும் துருக்கியின் கட்டுப்பாட்டை உடைத்து அந்நாட்டின் பகுதிகளை பிரித்தெடுக்க வழி செய்தது. இதன் விளைவாக 2 பால்கன் போர்கள் நடைபெற்றன. முதல் பால்கன் போர் 1912ல, இரண்டாம் பால்கன் போர் 1913ல நடந்துச்சு. முதல் பால்கன் போர் லண்டன் உடன்படிக்கையின்படி, இரண்டாம் பால்கன் போர் புக்காரெஸ்ட் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்துச்சு. முதல் 2 பால்கன் போர்களிலும் பல்கேரியர்கள் தாங்கள் வஞ்சிக்கப்பட்டதாக உணர்ந்து செர்பியர்களை பழிவாங்க துடித்தனர். இதன் விளைவாக முதல் உலகப் போர் ஏற்பட்டது. இந்த பால்கன் போரின் உச்சக்கட்ட சம்பவம் தான் சராஜிவா படுகொலை. இவ்வாறு முதல் உலகப் போர்ல இங்கிலாந்து, பிரான்ஸ், Russia, Germany, Italy, Austria Hungary, துருக்கி ஆகிய நாடுகளின் பங்களிப்பு மிக முக்கியமானதாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Please like, share and subscribe my channel. Thank you friends.